Hi friends, welcome to Sandhya cooking channel. நான் உங்கள் வரலட்சுமி. இன்னைக்கு நம்ம சேனல் மூலிமா ஒரு சூப்பரான விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷல் தாங்க நம்ம பார்க்க போகிறோம். ஈஸியான மெத்தடில் சிம்பிளான முறையில் எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாங்க. சாஃப்டாக வந்து கொழுக்கட்டை வந்து நிறைய பேருக்கு வராங்க, ரொம்ப ஹார்டாக வந்து வரும். அது வந்து சாஃப்டாக எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாமுங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ப்ளீஸ் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி விடுங்க. அப்போதான் நான் போகிற வீடியோ நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். இப்போ வந்து ஒரு கப் அளவுக்கு நான் வந்து பச்சரிசி மாவு வந்து எடுத்து வச்சிருக்கேங்க. இது வீட்டில் அரைச்சி வச்ச மாவு தான். கடையில் அரைச்சி எடுத்துட்டு வந்த மாவாக இருந்தாலும் பரவாயில்லைங்க. இப்போ வந்து ஒரு கப் அளவுக்கு நான் வந்து வானொலியில் சேர்த்துக்க போகிறேன். இப்போ மிதமான தீ வச்சு நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். ஹை ஃப்ளேமில் வந்து வைக்காதீங்க, மீடியமான ஃப்ளேமில் வந்து வச்சுக்கோங்க. ஜஸ்ட் வந்து கை பொறுக்கிற சூட்டுக்கு இந்த மாவு வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்க, நம்ம வறுத்து எடுத்துக்கிட்டோம். மாவு வந்து பிடிக்கும் போது லைட்டாக வந்து ஒரு சூடு இருக்கணுங்க, அதுதான் கரெக்டான பக்குவம். இப்போ இது ஒரு பிளேட்டுக்கு மாத்திக்கலாங்க. இப்போ அதே கடாயில் எந்த கப்பால மாவு அளந்து எடுத்துக்கிட்டீங்களோ அதே கப்பால நம்ம தண்ணி வந்து சேர்த்துக்கலாங்க. நான் 2 கப் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். இது நல்லா வந்து கொதிச்சு வரட்டும். இப்போ மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு. இப்போ இது கூட வந்து மாவு வந்து ஒட்டி வராம இருக்கிறதுக்காக நெய் இல்லை ஆயில் வந்து சேர்த்துக்குங்க. அப்பதான் ஒட்டி வராம நல்லா வந்து பிடிக்க வரும். தண்ணி நல்லா கொதிச்சு வரட்டும். பாருங்க, தண்ணி வந்து நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமா வந்து மாவு சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். எடுத்த உடனே அதிகமான மாவு வந்து சேர்த்துடக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து நம்ம பெசரி விட்டுக்கலாம். பாருங்க, நம்ம சேர்த்திருக்க தண்ணி வந்து கரெக்டா இருக்கு. இப்போ வந்து கை பொறுக்கிற சூடு வந்த உடனே நம்ம இதை நம்ம பிசைஞ்சு விட்டு எடுத்துக்கலாம். மாவு நல்லா வந்து சூடு ஆறி வரட்டுங்க. அதுக்குள்ளார நம்ம ஸ்டஃபிங் ஒன்று ரெடி பண்ணணும். எந்த கப்பால மாவு அளந்து எடுத்துக்கிட்டீங்களோ அந்த கப்பால நான் வந்து ஒரு கப் அளவுக்கு வேர்க்கடலையில நான் சேர்த்துக்கிறேன். நான் சேர்த்துட்டு பொன்னிறமா நீங்க வறுத்து எடுத்துக்கோங்க. கருகி போயிடக்கூடாது. பாருங்க, நல்லா வந்து வறுபட்டு வந்துடுச்சு.
இப்ப வந்து நம்ம ஆற விட்டு மேல் தோலெல்லாம் நீக்கிட்டு எடுத்துட்டு வந்துடலாம். பாருங்க, வேர்க்கடலை தோல் நீக்கிட்டு நம்ம எடுத்துட்டு வந்துட்டோம். இதை வந்து ஃபர்ஸ்ட் வந்து கொர கொரப்பா நம்ம அரைச்சி எடுத்துட்டு வந்துட்டு அதுக்கு பிறகு அதே கப்பால வந்து ஒரு முக்கால் கப் அளவுக்கு நம்ம வெல்லம் வந்து எடுத்துக்கலாங்க. கொர கொரப்பா அரைச்சி எடுத்துட்டு வந்து இதோட சேர்த்து அதையும் வந்து நம்ம அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். பாருங்க, இந்த அளவுக்கு நம்ம பொடிசா வந்து அரைச்சி எடுத்துட்டு வந்துட்டோம். இப்போ வந்து ஸ்டஃபிங் வந்து எப்படி வந்து மாவுக்குள்ள வைக்கிறதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாங்க. பாருங்க, மாவு நல்லா வந்து பிசைஞ்சு எடுத்துக்கிட்டோம். இது போல சாஃப்டா இருக்கணும். இப்போ வந்து நம்ம எப்படி ரெடி பண்றதுன்ட்டு பார்க்கலாம். இப்போ ஒரு பிளேட் ஒன்று கவுழ்த்து போட்டுக்கணுங்க. மேல ஒரு கவர் ஒன்று சேர்த்துக்கிட்டேன். கொஞ்சமா நெய்யும் ஆயிலும் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிட்டு நம்ம பிசைஞ்சு வச்சிருக்க மாவு வந்து எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நல்லா வெடிப்பு இல்லாம இது போல ரொட்டேட் பண்ணி விட்டுக்குங்க. பாருங்க, இது போல ரவுண்ட் ஷேப்புக்கு நம்ம செய்து எடுத்துக்கிட்டோம். இதுக்குள்ளார வந்து நம்ம ஸ்டஃபிங் வந்து சேர்த்துடலாம். கையில பிடிச்சாலும் சேர்த்துக்கோங்க, அப்படி இல்லைன்னா இது போலயும் நீங்க சேர்த்துக்குங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு வந்து சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு கவரை வந்து மடிச்சு விடுங்க. இது போல ரெண்டும் ஒன்னா சேர்ந்த மாதிரி மடிச்சு விடுங்க. நல்லா ஒட்டி வர்ற மாதிரி, இந்த எஜ்ஜு ஒட்டி வர்ற மாதிரி நீங்க சேர்த்தீங்களா ஈஸியா வந்து ஒட்டி வந்துருங்க. பாருங்க, சூப்பரா வந்து ஒட்டி வந்துடுச்சு. இந்த கார்னர் எல்லாம் நல்லா வந்து விரல்களால நல்லா அழுத்தி விடுங்க. அப்பதான் பிரிஞ்சு வராம கொழுக்கட்டை நல்லா வந்து சூப்பரா வரும். பாருங்க, பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். சேர்த்துட்டு ஒருவேளை உங்களுக்கு எக்ஸஸா வந்து மாவு இருந்ததுன்னா இது போல ஒரு குட்டி பிளேட் ஒண்ணு நான் வச்சிருக்கேங்க. ஒரு டிசைனை நம்ம கட் பண்ணி கூட எடுத்துக்கலாம். இது நம்ம கையிலே வந்து செய்யறதுனால டிசைன் இல்லாம வரும். இது போல நீங்க செய்யும் போது பாக்கிறதுக்கு ரொம்பவே லுக்கா இருக்குங்க. எக்ஸஸா இருக்கிற இந்த மாவு வந்து நம்ம பிரிச்சு எடுத்துடலாம். பாருங்க, பார்க்கும் போதே உங்களுக்கு ஒரு லுக்கான கொழுக்கட்டை வந்து கிடைச்சிருக்கு. நானே எடுத்து காமிக்கிறேன் பாருங்க.
பாருங்க, எவ்வளவு சூப்பரா வந்து நம்ம கட் பண்ணி எடுத்திருக்கோம். இதே போல வந்து எல்லா கொழுக்கட்டை மாவுகளும் நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்ப நம்ம இன்னொரு டிசைன்ல வந்து பார்க்கலாங்க. இது போல உங்ககிட்ட ஏதாவது ஒரு மோல்டு இருந்ததுன்னா இதுக்குள்ளாரையும் வந்து கொஞ்சமா வந்து நெய் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிட்டு க்ளோஸ் பண்ணி விட்டுக்குங்க. இப்போ வந்து நம்ம மாவு எடுத்து இதுல வந்து ஃபில் பண்ணிடலாம். இது போல மாவு எடுத்துக்குங்க. மாவு எடுத்துட்டு இதுக்குள்ள வந்து போட்டு விட்டுட்டு நல்லா வந்து அழுத்தி இது போல செய்துக்குங்க. பாருங்க, இது போல செய்துக்குங்க. பாருங்க, இது போல நம்ம ஹோல்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டோம். இதுல வந்து நம்ம ஸ்டஃபிங்க வந்து சேர்த்துடலாம். இப்போ ஒரு ஸ்பூன் ஒன்று எடுத்துக்குங்க. ஸ்பூன் எடுத்து இதுக்குள்ள போட்டு விட்டுருங்க. போட்டு விட்டுட்டு இது மேலேயே வந்து எக்ஸஸா இருக்கிற மாவை வந்து இது போல ஃபில் பண்ணிடுங்க. பாருங்க, ஈஸியா நமக்கு ரெடி ஆயிடுச்சு மோல்டுல. இப்ப இது நம்ம பிரிச்சு பார்க்கலாம். நல்லா வந்து அழுத்தம் கொடுத்து பிரஸ் பண்ணிக்கோங்க. இப்ப நம்ம இதை பிரிக்கலாங்க. பாருங்க, சூப்பராகவே ரெடி ஆயிடுச்சு. இதே போல எல்லா மாவுகளையும் நம்ம செய்து வச்சுட்டு எப்படி வந்து இதை செய்து எடுக்கிறதுன்ட்டு நம்ம பார்க்கலாங்க. பாருங்க, நம்ம சேர்த்திருக்க தண்ணி வந்து நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இப்ப நம்ம இட்லி பிளேட்டை வந்து செகண்ட் பிளேட்டை இது மாதிரி சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு நான் அது மேல வந்து ஒரு காட்டன் கிளாத்தை வந்து நனைச்சிட்டு சேர்த்துக்கலாம். இது போல சேர்க்கும் போது கொழுக்கட்டை நல்லா வந்து ஒட்டி வராம நல்லா பிரிஞ்சு வருங்க. அதனாலதான் இது போல நம்ம சேர்க்கிறோம். இப்ப வந்து சிம்மில் வச்சுக்குங்க. சிம்மில் வச்சுட்டு நம்ம செய்து வச்சிருக்க கொழுக்கட்டை மாவை வந்து இதோடு வந்து நம்ம சேர்த்துக்கலாம்.
இப்போ வந்து ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஒரு 10 நிமிஷம் வெந்து வந்தாவே கரெக்டாக இருக்கும். இப்போ மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் கழித்து பார்க்கலாம். பாருங்க, ஆறின பிறகு நம்ம எடுத்துக்கிட்டோம். வெந்து வந்த உடனே நீங்கள் எடுக்காதீங்க, பிரிஞ்சு வந்துடும். சூப்பரான விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷல் ரெசிபி வந்து நம்ம செய்து முடிச்சிட்டுங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் சந்தியா குக்கிங் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்த ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண.